அன்பான மிதுனராசி அன்பர்களே, மிதுன லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த 16/12/2024 13/1/2025 வரை இந்த மார்கழி மாதம் 29 நாட்கள். இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு கிரக நிலைங்கிறது 7ஆம் இடத்துல சூரியன், உங்க ராசியிலேயே சந்திரன் ஆரம்பம். 2ஆம் இடத்துல செவ்வாய், 4ஆம் இடத்துல கேது, 8ஆம் இடத்துல சுக்கிரன், 15 நாளைக்கு மேல 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல இருக்கிற சனி அப்படியே இருக்கார். 10ல ராகு ஒரு சிறப்பு. 12ல குரு வக்கரம், 2ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரம். 2 வக்கர கிரகங்கள். ராசியும் லக்னமும் எப்பவுமே ஒரே வேலை செய்யறதுங்கிறது இந்த மிதுனத்துக்கு தான் முக்கியமான விஷயம். மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன வேலையோ என்ன பலனோ அதே பலன் லக்னக்காரங்களுக்கு. லக்ன அடிப்படையில என்னென்ன கிரகங்கள் எப்படி இப்படிலாம் இருக்கோ அதே இது ராசி அடிப்படையில கிரக கோச்சார அடிப்படையில இருக்கக்கூடிய பலன்கள். ஏன் சார் இதுக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, உபயம். இப்போ ஒரு சுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல பார்த்தா வளர்பிறை சந்திரன், சௌமியன் சொல்லக்கூடிய புதன், பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு, தேவகுரு, அடுத்தது அசுரகுரு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள். இது எல்லாம் இப்போ குரு உபயத்துல தான் இருக்கார். இப்போ புதன் நீங்க உபயம், அடுத்தது உங்களுக்கு 7ஆம் இடம் குரு உபயம், உபயராசி, அது 10ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. 5ல சுக்கிரன் திருகோணம், சந்திரன் உங்க ராசியிலேயே இருக்கிறது. ஆக இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தர்றதுனால தான் இந்த மாசத்துல உங்களுக்கு லக்னம் ராசி ரெண்டு அடிப்படையிலையுமே உங்களுக்கு அந்த கிரகங்கள் சுத்தி வரும்பொழுது நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்யுது. அதனால கண்ணை மூடிட்டு எதை பத்தியும் நினைக்காத இருந்த நீங்க கண்ணை திறந்து பார்த்து எல்லா வேலையும் செய்யக்கூடிய விஷயம். எதுவுமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த நீங்க கொஞ்சமாவது நமக்கு கிடைச்சா பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அது படிப்பா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, குடும்பத்துல கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒதுங்கி இருந்த நீங்கள் திரும்ப ஒட்டக்கூடிய நேரம், கிட்ட வர்றதுக்கு உண்டான நேரம்.
அதனால இப்போ இந்த மாதம் இன்னும் 2 மாதம் இருக்கு, சனி பெயர்ச்சி ஆகிறதுக்குன்னு ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே நீங்க உங்களை மாத்திக்கக்கூடிய காலத்தை அவகாசத்தை கொடுக்கறது. வேலை சிறப்பாக கிடைக்கும். இருக்கிற வேலையிலேயே உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும்னா எடுங்க. இன்னும் சொல்ல போனா அரசாங்க உத்தியோகம் கூட பல பேர்த்துக்கு இப்ப கிடைக்கும். ஏற்கனவே பரீட்சை எழுதி ரிசல்ட் கிடைக்காம, இல்லை ரிசல்ட் வந்தும் உங்களுக்கு சரியான ஒரு தகவல் இல்லாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல அந்த சிறப்பான ஒரு தகவல் கிடைக்கும். நான் சொல்லியிருக்கேன், ஏன் இந்த மிதுனராசிக்கு 2 1ங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லணும்னா, அப்போ லக்னம்னு எடுத்தா உங்களுடைய எண்ணம் செயல், ராசின்னு எடுத்தா அதுக்கு நீங்க ஒத்துழைக்கக்கூடிய உங்களுடைய உடல், மனம், உங்களுடைய முயற்சி, இது எல்லாமே கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அப்போ உங்களுக்கு எதிலையாவது கட்டம் இருக்கான்னு பார்த்தா அந்த சுக்கிரன் 12ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருந்து அந்த 15 நாளைக்கு உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறார். அதனால உறவுகள்ல ஏதாவது சின்ன சின்னதா நீச்சி போக்கு, கணவன் மனைவி கிட்ட இருக்க இடையே இருந்த பிரச்சனைகள் திடீர் அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு சரியாகும். அடுத்தவர்களுடைய பஞ்சாயத்து இல்லாம நீங்களே உங்களுக்குள்ள சமரசத்துல சரியாயிடுவீங்க. அதே போல பெரியவங்களால, குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களால பல பேர்த்துக்கு இந்த குடும்ப பிரச்சனை தீரும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்களுக்கு குழந்தைகள், நான் அனைத்து வயதிற்கும் தான் அந்த மாசத்துல சொல்றேன், வயசை பிரித்து சொல்லலை. குடும்பத்தில் உங்களுடைய ஃபேமிலியில இருந்த குழந்தைகள், ஒரு படிக்கக்கூடிய குழந்தைகள், பையனோ பொண்ணோ, சொந்தக்காரங்க வீட்டில், பாட்டி வீட்லேயோ மாமா வீட்லேயோ சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் அந்த படிப்பை சேரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நேரம். அப்போ படிப்புக்காக வெளியூர் போகிறதுங்கிறது கண்டிப்பாக கட்டாயம் அடுத்த வருடத்துல, படிப்பினுடைய வருடத்துல நடக்கும். அதுக்கு நீங்கள் என்ன, எப்படி நீங்கள் முடிவு பண்ணுமோ பண்ணுங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு இடம் வாங்குறோன்னா ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணுறோம், அது நல்லதா கெட்டதா, அது எப்போ அட்வான்ஸ் கொடுக்கறது, எப்போ நம்ம அக்ரிமெண்ட் போடுறது, அப்புறம் எப்போ ரிஜிஸ்டர், இத்தனை வேலைகள் ப்ராசஸ் பண்ணுறோம். ஆனால் குழந்தைகளுடைய படிப்பில் மட்டும் என்ன பண்ணுறோம், படிப்பு முடிஞ்ச உடனே தான் அதை நினைக்கிறோம். பரீட்சை முடிஞ்ச உடனே தான் அதை நினச்சிக்கிட்டே உடனே அவசர கதியில் ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போய் சேரக்கூடியது, அவங்கள கொண்டு போய் சேர்த்தணும். எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் ஒரே நாள் போயிட்டு இல்லை ஒரு வாரம் போயிட்டு அந்த காலேஜ் வேண்டான்னு வந்தவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க. ஏன்? அவங்களுக்கு அந்த ஃபிக்ஸிங் கிடைக்கல. அங்கே போய் அவங்களால அந்த ஒன்றி இருக்க முடியல, அந்த மாணவர்களால் மாணவிகளால். அதனால வேண்டான்றது. என்னதான் கட்டப்பட்டு படித்து நல்ல ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட சில நேரங்களில் மன தடுமாட்டத்தில் இல்லை அவங்க படிக்கக்கூடிய அந்த கல்லூரியுடைய விஷயத்தில் அவங்களுடைய படிப்பினுடைய தன்மை குறைய ஆரம்பிச்சிருது. இதை யாரும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது பின்னாடி வேற பதிவில் வரேன். இப்போ நான் இப்போ படிப்புக்கு தான் இப்போ சொல்லியிருக்கேன். அடுத்து அந்த படிப்பில் இருக்கக்கூடிய விட்டு போன சிலதும் அடுத்த விஷயமும் நான் இதில் தனிப்பதிவாகவே போடணும். அதனால் குழந்தைகளுடைய படிப்புக்காக நீங்கள் திட்டம் போடக்கூடிய நேரம். 12ஆம் மாதம் ஆயிடுச்சு, 1ஆம் மாதம் வந்துருச்சு, இன்னும் 3 மாதம் தான். வெளிநாடு வேலை அப்படின்னு கனவோடு இருப்பவர்களுக்கு இந்த ராகு இருக்கக்கூடிய இடத்தை வச்சு அவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பிரகாசமாக கொடுக்கிறார். குருவாய்ட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்ல இடங்கள்ல மட்டும்தான் வேலையை கொடுக்கும், இல்லைன்னா வேலையே கிடைக்காது, சும்மாவே இருப்பாங்க. இந்த ராகுனுடைய தன்மை ரெண்டு தான், ஒன்று கொடுத்தா அதிகமாக கிடைக்கும், இல்லைன்னா எதுவுமே இருக்காது, சைலண்ட் ஆகிடும். அந்த வகையில் உபயத்தில் இருக்கக்கூடிய உபயராசியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உபயராசியில் இருக்கக்கூடிய ராகு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்ல அருமையான வெளிநாடு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தை உங்களுக்கு கொடுக்குறார், பயன்படுத்திக்கணும். சொத்து, வீடு, மனை, நிலம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும்னா இந்த மாசத்துல ரொம்ப வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு அதற்குண்டான முயற்சி கொஞ்சம் வேகப்படுத்துதல் நல்லது. இந்த மாசத்துல உங்களுக்கு கைக்கு வந்து சேரும், முடிவு பண்ணுவீங்க. வரக்கூடிய மாதங்களில் அதை வந்து பதிவு பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டம். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களோ, அரசாங்கத்து மூலமாக ஏஜென்ட்டுகளாக டெண்டர் இந்த கான்ட்ராக்டுக்காரங்களாக இருக்கிறவங்களோ, கமிஷன் ஏஜென்ட்டாக இருக்கிறவங்களோ, இல்லை அரசாங்கத்து சம்பந்தப்பட்ட வகையில் வருமானம் சம்பாதிப்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் இருக்குது. அவசரப்படாமல் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துலேயும் லாபம் உண்டு. சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் கதை இயக்குனர், இந்த பாடலாசிரியர், இசை சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் இந்த மாதம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உண்டு. வயதானவர்கள், அதாவது ரிட்டையர்ட் லைஃபை அனுபவிக்கக்கூடியவர்கள், தங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில், அதாவது மகனோ மகளோ இல்லை அவங்க என்னை கூப்பிட்றாங்க, எங்கே போகாம இவங்க நம்ம கூப்பிட்டுட்டே இருந்தாங்க போகாமட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் உங்களுடைய இந்த மாதத்தினுடைய காலத்தை விடுமுறை காலமாக நினைத்து அனுபவிக்கலாம். போகலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு ஜோக்கில் சொல்லுவாங்க பாருங்க, மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, சாப்பிடலன்னா மீனுக்கு நல்லது. போனால் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி சந்தோஷம், போகலைன்னா இருக்கிற இடத்துலயே அந்த மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நல்லது.